இது செட்டே வந்து அப்போதைக்கு வந்து 6.5 லட்சம்.
6 லட்சம் டிப்பரோட சேர்த்து.
ம்.
ஓகேண்ணா. இப்போ இன்றைக்கி இந்த 20 வருஷம் கழிச்சு இப்போ இன்றைக்கி விற்க போகிறீங்கன்னா எவ்வளோ ரேட்டு போகும்?
இன்றைக்கி 5, 5.5 போகும்.
5, 5.5 அப்படி.
நான்லாம் ஒரு அதிகமாகிடுச்சுன்னா ஒரு டைமு 28, 29 கூட ஏற்றிடுவோம். எங்களுக்கு வந்து ஒரு கிலோமீட்டருக்கு வந்து ஒரு 4 கொடுக்கும். நல்லா அழகாக பொறுமையாக நார்மலாக ஓட்டுற மாதிரி தான் ஏக்கருக்கு வந்து 6 லிட்ரு லோடு ஓட்டும், சொந்த கொள்ளைக்காடு ஓட்டும்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
செம்படை செல்வம்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா HMTயில் 5911 பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம்,
ஓகேண்ணா. இது எத்தனை வருஷமாக நீங்கள் வச்சுருக்கீங்க?
அது 20 வருஷமாக இருக்குது.
20 வருஷமாக வச்சுருக்கீங்க. எப்படி நான் புதுசாக வாங்கினீங்களா இல்லை செகண்ட் ஹேண்டில் வாங்கினீங்களாண்ணா?
Second hand.
Second hands தான் வாங்கினீங்க. ஓகேண்ணா. நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
நான் 35 வருஷமாக இருக்கிறேன்.
35 வருஷமாக இருக்கீங்க. அப்படின்னு பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
57 வயசு.
57 வயசு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வயசு பார்த்தீங்கன்னா அந்த டிராக்டர்லேயே தான் இது இருக்கீங்களா?
ஆமாம்,
ஓகேண்ணா. நீங்கள் என்னென்ன டிராக்டர்லாம் ஓட்டிருக்கீங்க?
எல்லா வண்டியும் ஓட்டும்.
எல்லா வண்டியுமே ஓட்டிருக்கீங்க. ஓகேண்ணா. இப்போ இது தவிர்த்துட்டு வேறு எதனா வண்டி வச்சுருக்கீங்களா?
இது கைவண்டி குபோட்டா இருக்குது.
ஆ, கை வண்டி வச்சுருக்கீங்க. ஸோ ஓகேண்ணா. இப்போ இந்த டிராக்டர் என்னென்ன வேலைக்கெல்லாம் பயன்படுத்துறீங்க அதிகமாக?
லோடு ஓட்டும், சொந்த கொள்ளைக்காடு ஓட்டும், அவ்வளோதான்.
ம். ஓகேண்ணா. இப்போ சொந்த ஓய்வுக்கெலாம் ஓட்டும் போது இப்போ ரொட்டவேட்டர்லாம் யூஸ் பண்ணுவீங்களா?
இல்லை,
ரொட்டவேட்டர் யூஸ் பண்ண மாட்டீங்க. கலப்பிக்கு மட்டும்.
இதுக்கு யூஸ் பண்ண மாட்டோம்.
ம், கலப்பிக்கு மட்டும்.
கொய்க்கலப்பு மட்டும், இந்த லோடு மட்டும்.
ஓகேண்ணா. இப்போ கலப்பிக்குன்னு யூஸ் பண்ணும்போது எத்தனை பாயிண்ட் கலப்புண்ணா?
இதுக்கு 11 பாயிண்ட்டு.
11 பாயிண்ட் கலப்பை. ஓகேண்ணா. இப்போ 11 பாயிண்ட் கலப்பை இப்போ ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ மைலேஜ் தரணும் அந்த டிராக்டரு?
மைலேஜ்லாம் இல்லை, எங்களுக்கு வந்து டீசல் கணக்கு.
அதான் டீசல் தானே கேட்குறேன்.
எங்களுக்கு நான் நல்லா அழகாக பொறுமையாக நார்மலாக ஓட்டுற மாதிரி தான் ஏக்கருக்கு வந்து 6 லிட்ரு.
6 லிட்ரு போகும் ஒரு ஏக்கருக்கு.
6 லிட்ரு. ம்.
ஓகேண்ணா. அந்த
அது கொஞ்சம்
ஒரு ஏக்கர் ஓட்டி முடிக்க எவ்வளோ நேரம் ஆகும்?
1 மணி நேரம்.
1 மணி நேரம்.
ம் ம்
அப்போ ஒரு மணி நேரத்துக்கு 6 லிட்டரு போகுது. ஓகேண்ணா. ஆனால் ஹெச்பின்னு பார்க்கும்போது இது கிட்டத்தட்ட 60 HP இல்லை?
ம்.
ஓகேண்ணா. இப்போ மூளை முழுக்க திரும்பத்துக்குலாம் எப்படி இது டக்குன்னு திரும்புமாண்ணா?
அதெல்லாம் திரும்ப.
அதெல்லாம் திரும்பும்.
ஆமாம்,
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இப்போ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே hmt tractor தான் இருக்குது. hmt tractor இதில் யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்ன?
எங்களுக்கு கிரிப்பி தான்.
கிரிப்பு.
ம்.
ம்.
ஒரு மேட்டுக்கு பழத்துக்கு ஏறத்துக்கு கொள்றதுக்கு இது வசதி.
ஓகேண்ணா.
சின்ன வண்டியில் இதெல்லாம் கூட கொஞ்சம் கம்மியாக போகும்.
ம் ம்.
இது நல்லா இறஞ்சி போகும். இதுதான் இதில்.
ஓகேண்ணா. நீங்கள் அதிகபட்சமாக எத்தனை டன் வரைக்கும் இழுத்துட்டு வந்துருக்கீங்க?
நான்லாம் ஒரு அதிகமாகிடுச்சுன்னா ஒரு டைமு 28, 29 கூட ஏற்றிடுவோம்.
28, 29.
ம்.
ஓகேண்ணா.
அந்த கம்மியாக இருக்கும்போது கம்மியாக தான் ஏற்றிட்டு வருவோம்.
ஓகேண்ணா. இப்போ ஏற்றிட்டு வந்துக்கிறது எத்தனை டன் என்ன இருக்கும்?
ஒரு 20 டன்னு வரும்.
20 டன் வரும்.
ம் ம்.
அதாவது வண்டியோட சேர்த்து சொல்கிறீங்களா?
கரும்பு மட்டும்
கரும்பு மட்டும் 20 டன் கிட்ட வரும். ஓகேண்ணா. வண்டி இப்போ வண்டியோட வெயிட்னு பார்க்கும்போது எவ்வளோ வரும்?
7.75
7.75. இப்போ பின்னாடி டிப்பர்?
செட்டாகவே 7.75 எம்டி.
ஓகேண்ணா.
கரும்பு 20 டன்னு.
ஓகே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 27 ரன்னு கிட்ட வருதுண்ணா.
27 வரும் கணக்கு. ம்
ஓகேண்ணா. இப்போ இந்த 27 ரன்னு கிட்ட மொத்தமாக இழுத்துன்னு வருதுன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ மைலேஜ் வரணும் இதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு?
ம். எங்களுக்கு வந்து ஒரு கிலோமீட்டருக்கு வந்து ஒரு 4 கொடுக்கும்.
4 கொடுக்கும். ஓகேண்ணா. இப்போ இது எம்டியில் போனால்
2.5.
2.5.
ம்
நான் எம்டியில் போனால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து தானே கொடுக்கும்.
ம் ஆஹா, ஒரு 4, அது வந்தால் ஒரு 6 கொடுக்கும்.
6 7 வருது.
7 6 கொடுத்தா போதும்.
ஓகே ஓகே. நீங்கள் திரும்ப ஃப்யூச்சரில் ஒரு டிராக்டர் எடுத்தால் எந்த டிராக்டர்னு எடுப்பீங்க?
எங்களுக்கு இதுதான் பெஸ்ட்டு.
hmt தான். இப்போ நீங்கள் எதனா இப்போ ரொட்டவேட்டருக்குலாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு எடுக்க போனீங்கன்னா என்ன டிராக்டர் எடுப்பீங்க?
மகேந்திரா தான் எனக்கு பிடிக்கும்.
மகேந்திரா தான் எடுப்பீங்க. ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கணும்னு சொன்னீங்கன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கும்போது இதோடைய ரேட் எவ்வளோ இருக்கும்?
ம் இது செட்டே வந்து அப்போதைக்கு வந்து 6.5 லட்சம்.
6 லட்சம் டிப்பரோட சேர்த்து.
ம்
ஓகேண்ணா. இப்போ இன்றைக்கி இந்த 20 வருஷம் கழிச்சு இப்போ இன்றைக்கி விற்க போகிறீங்கன்னா எவ்வளோ ரேட்டு போகும்?
இன்றைக்கி 5, 5.5 போகும்.
5 5.5. அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப லாபம் தான் இல்லை? ரீவேல்யூன்னு பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக தான் இருக்குது.
ம்
ஓகேண்ணா. இப்போ ஆனால் இது வந்து டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்கண்ணா. லாஸ்ட்டாக எப்போ எந்த வருஷம் நான் ஸ்டாப் பண்ணது?
ஸ்டாப் பண்ணல என்ன இது வரலும்.
ம்
அதாவது கம்பெனி தான் மாற்றினாங்க.
கம்பெனி.
அதாவது 59 விட்டு 65 மாற்றினாங்க.
ம்
அது ஃபெயிலியர் ஆகுதுன்னு சொல்லி அதையும் நீத்திட்டாங்க.
ஓகே. இப்போ மொத்தத்தில்
இந்த கம்பெனி நின்று போச்சு, அந்த கம்பெனி நின்று போச்சு. இந்த பழைய இருக்கிற வண்டியே ஓடிக்கிட்டு இருக்குது.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா கம்பெனி இல்லை. இப்போ நீங்கள் சர்வீஸ் எங்கே பண்ணுறீங்க? ஸ்பேர் பார்ட்ஸில் எங்கே வாங்குறீங்க?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை. ஓகேண்ணா. இப்போ இது ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் இப்போ அங்கே வாங்குறீங்கண்ணா. ஓகேண்ணா. இது வரைக்கும் அதிகபட்சமான வேலைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்ன வேலை வச்சுருக்குண்ணா அந்த வண்டியில்? இப்போ சர்வீஸை தவிர்த்துட்டு வேறு என்ன வேலைகள்லாம் வச்சுருக்கு?
என்னென்ன வேலைக்கு
வேலை எதனா பிரச்சனை எதனா வந்திருக்குங்கன்னு கேட்குறேன் வண்டியில்.
பிரச்சனைன்னு சில்லற வேலைன்னா நாங்கள் மெக்கானிக்கல் இருக்கிறாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க.
ம்
அது ஜாமான் போயிடுச்சுன்னா நாங்கள் திருவண்ணாமலை வாங்கிட்டு வந்து கொடுப்போம், அவங்க மாற்றி கொடுப்பாங்க.
ஓகேண்ணா. இப்போ இதெல்லாம் நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ செலவாகும்ண்ணா?
ஒரு 5.5 6 ரூபா வரும்.
5 ரூபா 6 ரூபா போகும். இப்போ உங்கள் ஊரில் என்ன டிராக்டர் அதிகமாக இருக்குது?
எந்த ஏரியா பூராமே இதே தான்.
இந்த ஏரியா ஃபுல்லாகவே hmt மட்டும் தான்.
ஆமாம்.
ஓகேண்ணா. ஸோ ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் எங்ககிட்ட அந்த தகவல் வந்து ரொம்ப நன்றிண்ணா.